VijaySethupathi எல்லாம் ஒரு ஆளா டேஷா அப்படிங்கிற அளவுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் விஜய் சேதுபதியை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அமுல் பேபி விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை கொஞ்சம் ஓவரா ஆட்டிக்கிட்டு இருக்காரு. அப்படி என்ன ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த அமுல் பேபி விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை இவ்வளவு நாள் ரொம்பவே நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா இந்த வாரத்தை பொறுத்தவரை நான் வேற மாதிரி கேம் ஆட போறேன் அப்படிங்கிற பேர்ல பட்டு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லைங்க, அவனோட பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்க்கும்போது பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆயிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதாவது நேற்றுக்கான எபிசோட்ல கேப்டன்சிக்கான டாஸ்க்ல சபரி பட்டு கேவலமா ஒரு கேம் ஆடினாரு, பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணாரு. அதுலயும் குறிப்பா பார்வோட மூஞ்சி அடிச்சு பேத்து, இப்ப பாரு மாதிரியே இல்ல, வேற யாரோ மாதிரி இருக்குது, அந்த அளவு மூஞ்சி அடிச்சு பேத்து வச்சிருக்காரு. இருந்தாலும் அவரை பொறுத்தளவுல வெளியே பேசும்போது நான் வேணும்னு தான் அடிச்சேன் பார்வை அப்படிங்கிற மாதிரி அவரே ஒரு ஸ்டேட்மெண்டா கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம அவர் கூட இருக்கிற எல்லாரையுமே வச்சு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு பார்வை. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம காண்டாச்சு. என்னடா சபரி இவ்வளவு தைரியமான ஆளா அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த சபரியை பொறுத்தளவுல வெறும் ஒரு தொடை நடுங்கி அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, வெளியே ரொம்பவே தைரியமா இருக்கிற மாதிரியும் நான் பண்ணது எதுவுமே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ரொம்பவே பாவலா காட்டிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் Bigg Boss கிட்ட நான் அழுறதுக்கு கொஞ்சம் நேரம் தாங்க அப்படிங்கிற மாதிரி கன்ஃபெஷன் ரூமுக்கு போறாரு. போயிட்டு நான் வேணும்னே பார்வதியை அடிக்கல, அது டாஸ்க்ல தெரியாம நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கதறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த Bigg Boss வீட்டுல எனக்கு நிறைய பேர் நிறைய பட்டங்கள் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பட்டம் கொடுக்குறாங்க, குரூப்பிசம்ங்கிறாங்க, நடிக்கிறேங்கிறாங்க, என்னால தாங்கிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி கதறி கதறி அழுறான் இந்த தற்குறி. அடே தற்குறி, ஒரு பெண் கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாம பார்வை அந்த அளவு அடிக்கிற, வேணும் தாண்டா அடிச்ச. வீடியோ பாக்குற எல்லாருக்குமே தெரியும் சபரியை பொறுத்தவரை வாண்டடா தான் அடிக்கிறாரு. அடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் கை முட்டியை வச்சு ஓங்கி ஓங்கி அடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பார்வை இழுத்து தள்ளி விடுறதெல்லாம் பார்க்கும்போது ஏன்டா இப்படி ஆடுறா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது பார்வை பொறுத்தவரை கேமோட விதிமுறைகளை அவங்க கடைபிடிக்கல, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா சபரி நடந்துகிட்ட விதம் கண்டிப்பா ரெட் கார்டுக்கு தகுதியான ஒரு விதம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பார்வுக்கு கண்ணில் அடிபட்டிருக்கிறது தற்செயலா நடந்த ஒரு விஷயம் தான், ஒரு விபத்து அப்படின்னு சொல்லலாம். சபரியோட கால் முட்டிப்பட்டதுனாலதான் பார்வோட கண் வீங்குது. அதுல சபரியை நம்ம எந்த விதத்திலையுமே குறை சொல்லவே இல்லை, அதெல்லாம் தெரியாம நடந்த ஒரு விஷயம் தான். இருந்தாலும் ஒரு நபருக்கு அடிபட்டு வழியில துடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் சபரியை பொறுத்தவரை கண்டுக்கவே இல்லை. மீதம் இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே பார்வுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. இருந்தாலும் சபரி அந்த இடத்துக்கு போகவே இல்லை. அதுக்கப்புறமாவும் இந்த டாஸ்கை பொறுத்தவரை மூணாவது பாகம் நடக்குது. அந்த இடத்துல சபரி நடந்துகிட்ட விதம் ரொம்பவே மோசமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்வை பொறுத்தவரை சபரியோட பாட்டில் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அந்த இடத்துல சபரி வந்து அவரோட முழு பலத்தை பயன்படுத்தி பார்வை தள்ளலங்க, பார்வை அடிக்க தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்லுவேன். கை ரெண்டையும் பூட்டிக்கிட்டு குத்து குத்துன்னு குத்துறாரு. இதெல்லாம் சபரி வந்து டாஸ்க்குக்காக பண்ணாரு, பார்வதியை தடுக்கிறதுக்காக பண்ணாரு அப்படின்னு யாரு சொன்னாலும் ஏத்துக்கவே முடியாது. தடுக்கிறது அப்படின்னா கையை இப்படி வச்சுட்டு போகணும். ஆனா அவரை பொறுத்தவரை ரெண்டு கையை கூட்டிக்கிட்டு அப்படியே குத்து குத்துன்னு குத்துறாரு. இதெல்லாம் தடுக்கிறது இல்லைங்க, அடிக்கிறது தான். இவ்வளோ கேவலமா ரூடா நடந்துகிட்ட சபரிக்கு கண்டிப்பா ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் Bigg Boss ரசிகர்களோட வேண்டுகோளா இருக்குது. ஆனா இந்த VijaySethupathi அதுக்கெல்லாம் தகுதியற்ற நபர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, வீக்கெண்ட் எபிசோட பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பிரச்சனைகள் நடந்துச்சோ அதை பத்தி VijaySethupathi கேள்வி எழுப்ப மாட்டாரு. அவரை பொறுத்தவரை அவரோட டார்கெட் 3 பேர் மட்டும்தான், கமருதீன், பாரு, திவாகர். இந்த 3 பேரை மட்டும் எப்படிலாம் பொழக்க முடியுமோ அப்படிலாம் பொழந்துட்டு வீக்கெண்ட் எபிசோட முடிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாரு. இதெல்லாம் வச்சுதான் கனிக்கெல்லாம் திமிர் ஏறி போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நேற்றுக்கான எபிசோட்லேயே பார்த்திருப்பீங்க, வியானாவா இருக்கட்டும் சுபிக்ஷாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே கானா வினோத் வந்து கெட்ட வார்த்தை பேசினாரு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல கானா வினோத்தை பொறுத்தவரை கண்டென்ட் கிரியேட் பண்றீங்க, நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை, எவிடன்ஸ் கொண்டு வாங்க, Bigg Boss சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி தர்க்கம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. நேற்று ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா அமுல் பேபி விக்கல்ஸா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், வினோத்தா இருக்கட்டும், இவங்க 3 பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்கல்ஸை பொறுத்தவரை அண்ணன் நீங்க அப்படி கெட்ட வார்த்தை பேசுனீங்களா அப்படி மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு வினோத்தை பொறுத்தவரை பேசினா இல்லையா அப்படிங்கறது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல விக்கல்ஸா இருக்கட்டும் கனியா இருக்கட்டும் என்ன சொல்றாங்க தெரியுமா? வீக்கெண்ட் எபிசோட்ல நீங்க பேசுனீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. சார் எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லுங்க, நீங்க தான் பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார் அப்படின்னா சாரி அப்படிங்கிற மாதிரி சாரி கேட்டு உட்காந்துருங்க, இதை பத்திலாம் நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க, VijaySethupathi அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல கனியும் அமுல் பேபி விக்கல்ஸ் விக்ரமும் சொல்றாங்க. அமுல் பேபி நீ இப்படிலாம் பேசுறதுக்கு காரணம் யாரியா? VijaySethupathi தான். அவர் தான் அவரோட தரத்தை தாழ்த்திக்கிட்டே போறாரு. போன வாரம் கூட திவாகர பொறுத்தவரை கனி ஒரு குரூப்பிசம் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, Nomination ல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்பு ஆயுதமா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் பேசியிருப்பாரு. அந்த இடத்துல திவாகர VijaySethupathi பேச விட்டாரா? பேச விடல. கனியை பத்தியாட குறை சொல்ற உட்காரு அப்படிங்கிற மாதிரி திவாகர உட்கார வச்சாரு. அப்படி இருக்கும்போது Vijay Sethupathi யை இவங்க அசிங்கப்படுத்துறதுல எந்தவித தவறுமே கிடையாது. ஒரு ஹோஸ்டா அவர் அவரோட வேலையை செஞ்சிருந்தார் அப்படின்னா அவர் மேல ஒரு பயமும் பதட்டமும் இருந்திருக்கும். ஆனா அவரை பொறுத்தவரை தப்பு பண்றவன், பொறுக்கித்தனத்தை பண்றவன், பெண்கள் கிட்ட தப்பா நடந்துக்கிறவன், இவனுங்களுக்கு தான் சொம்பு தூக்கி இருக்காரு. குறிப்பா எஃப்ஜேக்கு 6 வாரமா தொடர்ந்து அட்வைஸை மட்டும் தான் கொடுத்துக்கிறாரே தவிர எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கல. அதே மாதிரி தான் கனி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த நாள்ல இருந்தே சூனியக்காரி வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக VijaySethupathi எந்த கேள்வியுமே எழுப்பல. இதுல இருந்தே VijaySethupathi நம்ம யாரையுமே எதுவுமே பண்ண மாட்டாரு, அன்பு கேங்குக்கு சொம்பு தூக்குறதுக்காக தான் VijaySethupathi வீக்கெண்ட் எபிசோடே நடத்துறாரு அப்படிங்கறது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு தான் இவங்களை பொறுத்தளவுல வினோத் அண்ணே நீங்கெல்லாம் பயப்படாதீங்க, VijaySethupathi என்னத்தை கிழிக்க போறாரு, அவர் வந்து கேட்பாரு, சாரி கேட்டு முடிச்சுட்டு போங்க அப்படிங்கிற அளவுக்கு Vijay Sethupathi யை கேவலப்படுத்துறாங்க. அதே மாதிரி இந்த அமுல் பேபியை பொறுத்தவரை நேத்தைக்கு காலையில இருந்தே ஒரு மார்க்கமா தான் சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா சபரி பாரு இவங்க டாஸ்க்ல விளையாடுற நேரங்கள்ல அமுல் பேபியோட ஆட்டம் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பாருவுக்கு அடிபட்டதை கூட பல இடங்கள்ல கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு இந்த அமுல் பேபி. இவ்வளவு கேவலமா வன்மத்தோட சுத்துற விக்கல் விக்ரம பொறுத்தவரை இவ்வளவு நாள் எதுக்குடா நல்லவ மாதிரி நடிச்ச, என்னமோ நேர்மையானவன் மாதிரியும் எந்த சைடும் சார்ந்து பேச மாட்டேன், நான் ஒன் சைடா பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் எவ்வளவு போலியா நடிச்சடா. இப்போ என்னமோ பாரு மேல அவ்வளவு வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்க. சரி, கொட்டுறதெல்லாம் தப்பு இல்ல, உன் மனசுல இருக்கிறதும் உன்னோட உண்மையான கேரக்டரும் வெளியே வருது, அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் இந்த இடத்துலயும் அதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது பாருவுக்கு அடிப்பட்டதை பார்த்த உடனே எனக்கு சிரிப்பா வந்துருச்சு, அவ கண்ணு வீங்கினதை பார்த்த உடனே எனக்கு சிரிப்பு அடக்கவே முடியல, வெளியே வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். அதை பல பேர் பார்த்துட்டாங்க. பல பேர் வந்து ஒரு பொண்ணுக்கு இப்படி அடிபட்டு இருக்கு, இவன் ஈவில் மாதிரி சிரிக்கிறானே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அது குழந்தைத்தனமான சிரிப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த கோமாளி இந்த இடத்துல பதிவு பண்றான். இல்லை கோமாளி, அடுத்தவங்களோட வலியை கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறான்ல, அவன் கண்டிப்பா ஈவில் தாண்டா. நீயா இருக்கட்டும் வினோத்தா இருக்கட்டும், நேற்றுக்கான எபிசோட்ல அப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தான் பண்ணீங்க. இந்த இடத்துலயும் அவன் பண்ணது சரி அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் வந்து நான் குழந்தைத்தனமா சிரிச்சேன் அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம டாஸ்க்னா இதெல்லாம் சகஜம்தான், நான்லாம் சபரி இடத்துல இருந்திருந்தேன் அப்படின்னா இதை விட ஒஸ்டா நடந்திருப்பேன், சபரியாவது கண்ணை மட்டும்தான் உடைச்சான், நீ என்ன பண்ணிருப்ப அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை வன்ம குடோன கொட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல கனியும் சிரிக்கிறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா சபரி வந்து பார்வதியை தள்ளி விட்டு பார்வதி கீழே விழுற நேரங்கள்ல கனியுமே சிரிச்சிருப்பாங்க. எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை சூப்பர் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி 2-3 வாட்டி கத்திருப்பான். இப்படிப்பட்ட கேவலமான போட்டியாளர்களுக்கு எதிராக VijaySethupathi கேள்வி எழுப்பல, இல்லைன்னா சபரிக்கு ரெட் கார்டு கொடுக்கல அப்படின்னா அவரோட மரியாதையை அவரே கெடுத்துக்கிடுவார் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு கேவலமா நடந்துகிட்ட இந்த தற்குறிகளை பொறுத்தவரை நம்ம பண்ணாலும் சரி, வீக்கெண்ட் எபிசோட்ல VijaySethupathi கேள்வி கேட்க மாட்டாரு, அப்படியே கேள்வி கேட்டாலும் சாரி கேட்டு முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு விஜய் சேதுபதியை மொக்க பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த சபரியை பொறுத்தவரை Bigg Boss முன்னாடி இருந்துகிட்டு நான் நடிக்கிறேன்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஒப்பாரி வச்சதெல்லாம் பார்க்கும்போது, லே நீ ரவுடி இல்லடா, நீ ஒரு தொடர் நடிங்கடா, உன்னோட முகத்திரை எல்லாமே கிழிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. முதல் வாரத்துல இருந்தே சபரி வந்து நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவரை பொறுத்தவரை இவ்வளவு மென்மையானவரோ அன்பானவரோ எல்லாம் கிடையாது, அவர் ரூடான டைப் தான் அப்படிங்கிறது எல்லாமே Bigg Boss ரசிகர்களுக்கு தெரியும். என்ன Vijay Tv ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால உனக்கு எதிரான கேள்விகளை VijaySethupathi கேட்காம இருக்கிறாரு. இந்த வாரமும் கேட்காம விட்டார் அப்படின்னா விஜய் சேதுபதியோட மானம் காத்துல பறக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை சபரியோட இந்த கேவலமான நாடகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே அமுல் பேபி விக்கல்ஸ் விக்ரம பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.